ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம நிறைய பதிவுகள் பார்த்துருக்குறோம். அதில் வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது உங்களுடைய உறுப்பை வந்து நல்லா வீறிட்டு எழச் செய்கிறதுக்கு ஒரு ஆயில், அதாவது ரொம்ப சோர்ந்து போயிருக்கலாம். அதில் வந்து நீங்கள் நிறைய உணவுகளும் நம்ம பயன்படுத்துறதுக்கு சொல்லியிருக்கிறோம். இது போக இப்போ வந்து பார்க்குறது ஒரு ஆயில் எப்படி செய்கிறது, இதை வந்து நீங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ரொம்ப கஷ்டம் கிடையாது. எளிதான முறையில் ஒரு உங்களுடைய உறுப்பில் தடவக்கூடிய ஒரு ஆயிலை வந்து நீங்களே எளிதில் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய வழிமுறையை சொல்லித்தரோம். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி நல்ல பலன் அடையலாம். எப்படிங்கிறத பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எந்த எண்ணெய் எடுத்தீங்கனாலும் சரி, எல்லா எண்ணெய்களும் ஒரு சம அளவாக எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் எல்லாமே ஒரு சுத்தமான எண்ணெயாக இருக்கணும். அதிகமான அதாவது ரசாயன கலவை இல்லாத மாதிரி இருக்கிறதா பார்த்துக்கோங்க. அதே போல் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இதுவும் நல்ல சுத்தமான எண்ணெயாக உங்களுக்கு மனதுக்கு பிடித்து சுத்தமான எண்ணெயாக இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் உறுதி செய்து வாங்கிக்கோங்க. நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ரெண்டையும் வாங்கிக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக கொஞ்சம் கருஞ்சீரகம் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. கொஞ்சம் நம்ம நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய olive oil, நம்ம எப்பயும் சொல்லியிருப்போம், olive oil ஸ்கின்னில் தடவுறதுக்காக ஒரு olive oil ஒன்று இருக்குது. குழம்புல உபயோகப்படுத்துகிற உணவுக்கு உபயோகப்படுத்துகிற ஃபுட்டுக்காக ஒன்று இருக்குது. மேலே ஸ்கின்னுக்கு உபயோகப்படுத்துகிற வெர்ஜின் ஆயில் ஒன்று தனியாக இருக்குது. அந்த ஆயில் வாங்கிக்கோங்க. badham oil வாங்கிக்கோங்க. எல்லாமே ஒரு 25 ml வாங்கினா கூட ஒரு 100 ml oil வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆயிலெல்லாம் வாங்கிக்கோங்க. கருஞ்சீரகம் வந்து வாங்கி பொடி செய்து வச்சுக்கோங்க. அதே போல் கொஞ்சம் பட்டை, லவங்கப்பட்டை, நம்ம பிரியாணியில் உணவில் போடுவோம் பார்த்திங்களா, அந்த லவங்கப்பட்டை கொஞ்சம் வாங்கிக்கோங்க. அது வந்து 25 கிராம் தேவையில்லை. இந்த பட்டை இதெல்லாம் அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. 25 கிராம் 25 கிராம்னால் ரொம்ப அதிகமாகிடும், பவுட்ரு வந்து அதிகமாகிடும். ஸோ அதனால் அதை வந்து ஒரு சிறு துண்டு போட்டுக்கோங்க. ஜீரகமும் ஒரு 5 to 10 grams use பண்ணிங்கன்னா போதுமானது. இதே அதிகம்தான். இது வந்து நல்லா பொடி செய்து வச்சுக்கோங்க ரெண்டையும். இந்த ஆயிலை வந்து நல்லா சூடு பண்ணுங்கள். எல்லா ஆயிலையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த ஆயிலை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு இந்த சூடு பண்ணி இறக்குற நேரத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த பொருட்களை எல்லாம் இந்த ரெண்டு பொடியவும் உள்ளே போட்டுவிடுங்க. நீங்கள் திரித்து வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, ரொம்ப பவுடராக செய்யணுங்கிற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு இருந்ததுன்னா போதும். இது அப்படியே உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. இது நல்லா ஒரு ஆயில் வந்து ஒரு கருப்பு கலராக மாறும். ஒரு ப்ரௌன் கலராக டார்க் ப்ரௌனிஷ் மாதிரி மாறிடும். ஏன்னா அந்த பட்டையும் இந்த கருஞ்சீரகமும் சேர்ந்துன்னா அந்த கலர் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். பாதாம் ஆயிலும் ஓரளவுக்கு ஒயிட்டு, தேங்காய் எண்ணெயும் ஒயிட்டு, ஆலிவ் ஆயிலும் ஒயிட்டாக தான் இருக்கும். நல்லெண்ணெய் தான் கொஞ்சம் எல்லோ ஷேடிஸாக இருக்கும். இதில் வந்து இந்த பொடியை போட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு கலர் மாறிடும். ஒரு 24 ஹவர்ஸ், ஒரு 24 மணி நேரம் வந்து இந்த பொடி இந்த ஆயிலை வந்து அப்படியே ஆற வச்சுடுங்க. அப்படியே இருக்கட்டும், வடிகட்டி இருக்க வேணாம், அப்படியே வச்சுருங்க. இது அப்படியே இருந்துச்சுன்னா இந்த பொடியில் இருக்க கலவை உங்களுக்கு ரசாயன கலவையெல்லாம் அந்த ஆயிலில் வந்து நல்லா இறங்கி ஊறி இறங்கிடும். நல்லா இறங்குனதுக்கப்புறமா நீங்கள் வந்து மறுநாள் வந்து இந்த ஆயிலை வந்து நீங்கள் வடிகட்டி எடுத்திங்கன்னா போதும். மேலே இருக்கிறத வடிகட்டி இந்த ஆயிலை வந்து நீங்கள் நல்லா எடுத்துகிட்டு ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து உங்கள் உறுப்பில் வந்து தினமும் 2 வேளை காலை மற்றும் இரவு நேரத்தில் 2 நேரம் வந்து நல்லா அதை தடவிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்குது, ரொம்ப விரைப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் நாள் ஆகும். இல்லைன்னா கொஞ்சம் சீக்கிரமாக சரியாயிடும் ப்ராப்ளம், வேறு ஒரு குறையும் இருக்காது. நல்ல எளிதில் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஆயில் தான் இது. வந்து நீங்களே பண்ணலாம். பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே. மீண்டும் மீண்டும்.